Praise the Lord all. இன்னைக்கு பார்க்க போகிற நம்ம வசனம் பார்த்தீங்கன்னா, இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், எப்போதும் உன் மதில்கள் என் முன் இருக்கிறது. ஆமேன். இந்த வசனத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் பாக்கீங்களா? இதை மூலியமா நம்ம வந்து பாவத்தை மேற்கொள்ள முடியும். அது எப்படிங்க அந்த வசனத்து மூலியமா பாவத்தை மேற்கொள்ள முடியும் பாக்கீங்களா? இதுல பாத்தீங்கன்னா, உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று ஏசப்பா சொல்றாரு. முதலாவது வந்து இந்த வசனத்தை நீங்க வந்து தியானிங்க. இந்த வசனத்தை மட்டும் தியானிங்க. ஒரு 10 வாட்டி இந்த வசனத்தை படிங்க. அப்படி இல்லையா 10 வாட்டி நோட்ல எழுதி வைங்க வசனத்தை. அப்ப நீங்க இந்த வசனத்தை எழுதி வைக்கல, அப்ப உங்க இருதயத்துக்குள்ள அந்த வார்த்தை வந்து பேசிக்கொண்டே இருக்கும். உங்க சிந்தனையிலையும் அந்த வசனம் வந்து பேசிக்கொண்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம வந்து அந்த வார்த்தையை பேசிக்கொண்டே இருக்க முடியும். அது எப்படின்னா, நீங்க 10 வாட்டி எழுதுறதுனால நல்லா உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். அப்ப நீங்க வந்து ஒரு கேமை விளையாண்டு அதுல இருந்து நான் வெளியே வர முடியாம இருக்கிறேன், நான் மொபைல் அதிகமா பாக்குறேன், என்னால வெளியே வர முடியல, நான் பொய் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா பொய் பேசுறேன், நான் முறுமுறுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நான் முறுமுறுத்து கொண்டே இருக்கிறேன், என்னால ஜெபிக்க முடியல, நான் வந்து செல்லை நோண்டிக்கிட்டு இருக்கிறேன், வீணான பேச்சுக்கு நான் இடம் கொடுக்குறேன், அதிக நேரம் மொபைல்ல பேசுறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த வசனம் கண்டிப்பா உங்களுக்கு பொருந்தும். அது எப்படின்னா, நீங்க வந்து இந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணி இருக்கையில நீங்க ஒரு கேம் விளையாடையிலையோ நீங்க வேலை செய்யலையோ கண்டிப்பா வந்து ஏசப்பாக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யல ஏசப்பா உணர்த்துவாரு. இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன்னு. அப்ப நம்ம இருதயத்துல அது வந்து உணரப்படும், அந்த வார்த்தை நமக்கு வந்து குத்தப்படும். இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, ஒரு பொம்மை படம் பாக்குறோம், ஒரு கேம் விளையாடணும்னா அந்த நேரத்துல வந்து நம்ம அந்த வசனத்தை 10 வாட்டி எழுதியிருப்போம் பாத்தீங்களா? அந்த இதை எழுதுனனால அந்த நேரத்துல வந்து நம்மளுக்கு வந்து நினைவு கூறுவார் ஏசப்பா, குத்துவார் நம்மளை. இதோ என் உள்ளங்கையில உன்னை வரைந்திருக்கிறேன். அப்ப அந்த ஞாபகம் வரும் நம்மளுக்கு என்ன ஆகும்னா, ஐயோ ஏசப்பா வந்து என்னை உள்ளங்கையில வரைஞ்சிருக்காரு, நம்ம இப்படி கேம் விளையாண்டிக்கிட்டு இருக்கோம், ஏசப்பா ஆனா நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாரு, நம்ம உள்ளங்கையில அவர் வரைஞ்சிருக்காரு, இப்ப கூட நம்மளை பார்ப்பாருன்னு தோணும். அப்ப வந்து அதன் மூலியமா நம்ம வந்து பாவத்தை மேற்கொள்ள முடியும். அப்ப வந்து ஏசப்பா நம்மளை பாக்குறாரு, இது பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி தவிர்த்து விடலாம். ஒரு வீண் பேச்சுகளோ பொய்களா இருந்தாலும் பொய் பேசுறது வந்து ஏசப்பா கண்டிப்பா நீங்க வந்து வசனத்தை தியானிச்சுட்டு 10 வாட்டி நோட்ல எழுதிட்டு கண்டிப்பா விசுவாசத்தோடு இருக்கையில ஒரு பொய் பேசினாலும் வீண் பேச்சுகள் பேசினாலும் அந்த நேரத்துல ஏசப்பா உணர்த்துவார், நான் உன்னை உள்ளங்கையில வரைஞ்சிருக்கேன் மகளே, நீ வீண் பேச்சுக்கு இடம் கொடுக்காத அப்படிம்பாரு. அப்ப நம்ம பயந்து கர்த்தருக்கு பயந்து என்ன பண்ணுவோம், அந்த வீண் பேச்சுக்கு இடம் கொடுக்காம விலகி வருவோம். அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸுகளோட போனாலும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்தாலும் அந்த நேரத்துல ஆண்டவர் வந்து கண்டிப்பா உணர்த்துவாரு, மகளே நான் உன்னை உள்ளங்கையில வரைஞ்சிருக்கிறேன்னு. அப்ப நம்ம பயப்படுவோம், ஐயோ ஏசப்பா நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காரு, நம்ம தாய் தகப்பன் பார்க்கலாட்டியும் சொந்த பந்தம் பார்க்கலாட்டியும் ஏசப்பா வந்து நம்மளை பார்த்துக்கொண்டே இருக்கிறார் அல்லவா. அப்ப பார்த்துக்கொண்டே இருக்கிறனால நம்மளுக்கு அந்த நேரத்துல பயம் வந்துடும், ஏசப்பா என்ன இப்போ இனி வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு. இப்போ கூட நம்ம வந்து உள்ளங்கை பார்க்கலாம், பார்க்க தான் செய்வோம். ஆமென்.
அப்ப இந்த வசனத்தை வந்து நீங்க வசனத்தை வச்சு யார் யார் என்னால கேம் விட்டு வெளியே வர முடியல, வீண் பேச்சுக்கு விட்டு வெளியே வர முடியல, நாடகம் பார்த்துட்டு என்னால அதை விட்டு வெளியில வரல, போய் முறுமுறுப்பு என்னால கோவத்தை கட்டுப்படுத்த முடியல, எத்தனை பேர் இத்தனை இதுல சிக்கிக்கொண்டு தவிச்சு கொண்டு பாவத்துல இருக்கிறீங்களோ, இந்த வசனத்தை கண்டிப்பா நீங்க படிங்க, 10 வாட்டி தியானிங்க, 10 வாட்டி நோட்ல எழுதுங்க. கண்டிப்பா அந்த வசனத்தை விசுவாசித்தீங்கன்னா இத்தனை இதை உங்களால மேற்கொள்ள முடியும். நான் எப்படி இதை உறுதியா சொல்றேன்னா, என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு, எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. இந்த வசனத்து மூலியமா எனக்கு அநேக இதுல இருந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தியானத்துல கேட்டு கேட்டு அநேக பாவத்துல இருந்து அப்படியே ஏசப்பட கேட்டு கேட்டு இந்த வசனத்தை வச்சு நான் வெளியே வரேன். நான் பெற்ற ஆசீர்வாதம் இந்த வசனத்தை குறித்து நம்ம சின்ன வசனமா இருக்கலாம், ஆனா இந்த வசனத்துல பெரிய நன்மைகள் இருக்குது, இதுல எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் அடங்கி இருக்குன்னு அதை தியானிச்சு அதன்படி நடக்கல தான் நம்மளுக்கு தெரியும். நான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறேன், அதை பத்தி அதனுடைய அருமை எனக்கு எல்லாம் தெரியும். நான் மட்டும் பெற்றதும் இல்லாம நீங்க எல்லாருமே அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளணும். நீங்களும் இந்த வார்த்தை மூலியமா அநேக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். எல்லாத்துல இருந்து நீங்க விலகி போகணும் பாவத்துல இருந்து. அதனால இந்த வார்த்தையை உங்கள்ட்ட சொல்லுகிறேன். கண்டிப்பா கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் இந்த வார்த்தையை